Hello friends, welcome to newstamilonline. இன்னைக்கும் பத்மநாப சுவாமி கோவிலை பத்தி பல மர்மங்களும் அதிசயங்களும் கொட்டி கிடக்குது. சாபக்கதவு, naga bandham, கருட புராண பாடல், அதிசய பொக்கிஷம், விஷ்ணு பகவான் கிரீடம், பாதாள அறைகள், புராண குறிப்புகள், இப்படி அடிக்கிட்டே போகலாம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இதுவரைக்கும் யாரும் சொல்லாத இந்த கோவிலை பத்தின ஒரு அதிசயத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வருஷா வருஷம் செப்டம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு இந்த கோவில் கோபுரத்துல ஒரு அதிசயம் நிகழும். வெறும் 5 நிமிஷத்துக்கு மட்டுமே நீடிக்கிற இந்த நிகழ்வு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும். அந்த காட்சி என்னன்னா, அந்த பர்டிகுலர் நாள்ல மாலை நேரத்துல கோவிலுக்கு நேரே நீங்க போய் நின்னீங்கன்னா இந்த மாதிரி சூரியன் கோவில் கோபுரத்தோட தளங்கள்ல இருக்கிற துளைகள் வழியா டிராவல் பண்ணி போறத உங்களால பார்க்க முடியும். வருஷத்துல மத்த எந்த நாளும் இந்த அதிசயம் நிகழாது. இப்படி ஒரு அதிசயத்தை மத்த எந்த கோவில் கோபுரத்திலையும் நம்மளால பார்க்க முடியாது. இரவும் பகலும் சமமா இருக்கிற நாள்ல தான் இந்த அதிசயம் நடக்கும். இதை இங்கிலீஷ்ல ஈகோனாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள், அதாவது 24 மணி நேரத்தை என்னைக்கு இரவும் பகலும் 12 12 மணி நேரமா ஈக்குவலா ஷேர் பண்ணிக்குதோ அதுதான் ஈகோனாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வருஷத்துக்கு 2 முறை மட்டும் தான் நடக்கும். அதுல ஒரு நாள் தான் செப்டம்பர் 24. அந்த நாள்ல தான் இந்த அதிசயமும் பத்மநாப சுவாமி கோவில் கோபுரத்துல நடக்குது. இது எப்படி நடக்குது, எதை பேஸ் பண்ணி இந்த கோபுரத்தை வடிவமைச்சிருப்பாங்க, நிறைய பேருக்கு தெரியாத இப்படி ஒரு புது மர்மத்தோட இந்த வீடியோவை தொடங்கலாம். இதே மாதிரி இந்த கேரளாவில இருக்கிற பத்மநாப சுவாமி கோவிலை பத்தின மர்மமான அதிசயங்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவனந்தபுரத்துல இருக்கிற இந்த பத்மநாப சுவாமி கோவில் எப்ப கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கான தெளிவான ரெக்கார்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. நீங்க நார்மலா கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டுல தான் இந்த கோவில் கட்டப்பட்டதுன்னு வரும். ஆனா அது உண்மை கிடையாது. 16ஆம் நூற்றாண்டு துவக்கத்துல இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்தை சந்திச்சது. இதுல இந்த கோவிலோட பல பகுதிகள் சேதம் அடைஞ்சது. இதை மறுபடியும் அந்த காலத்துல ஆட்சி செஞ்சிட்டு இருந்த திருவிதாங்கூர் மன்னர்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. சோ நாம தெரிஞ்சுக்க வேண்டியது 16ஆம் நூற்றாண்டுல இந்த கோவில் கட்டப்படல, ரீபப்ளிஷ் தான் பண்ணிருக்காங்க. இந்த கோவில் எப்பதான் கட்டப்பட்டிருக்கும்னு வரலாற்று ஆய்வாளர்கள் கிட்ட கேட்டா அவங்க சங்க இலக்கிய நூல்கள்ல இருக்கிற சில குறிப்புகளை முன்வைக்கிறாங்க. அவங்களோட கூற்றுப்படி 1500ல இருந்து 2000 வருஷம் பழமையான சங்க இலக்கிய புராணங்களான பிரம்ம புராணம், மகாபாரதம், கந்த புராணம், வராக புராணம்னு இந்த நூல்கள் எல்லாம் பத்மநாப சுவாமி கோவிலை பத்தின குறிப்புகளை வச்சிருக்கு. இதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த கோவில் கிட்டத்தட்ட 1500ல இருந்து 2000 வருஷம் பழமையான ஒரு கோவிலா இருக்கணும். சோ இந்த கோவில் பழங்கால தமிழ் மன்னர்கள்ல ஒருத்தரான சேரர்களோட போய் கனெக்ட் ஆகுது. இந்த பீரியட்ஸ்ல இந்த பகுதிகளை சேர மன்னர்கள் தான் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனாலும் சேரர்கள் ஆட்சி காலத்துல இப்படி ஒரு கோவில் திருவனந்தபுரத்துல கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கான கிளியரான எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த கோவிலை யார் தான் கட்டியிருப்பாங்க, எப்ப கட்டினாங்க, எப்படி கட்டினாங்க, வரலாற்று புத்தகத்துல கிழிக்கப்பட்ட பக்கங்கள் போலவே இந்த விஷயமும் மர்மமாவே இருக்கு. அடுத்ததா ரகசிய அறைகள். 2011 மே 2 அன்னைக்கு இந்த உலகமே ஒரு பர்டிகுலர் கோவிலை உற்று நோக்கி பார்த்துட்டு இருந்த நாள். காரணம், சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி இந்த நாள்ல தான் இந்த கோவிலோட கருவ கிரகத்துக்குள்ள ரகசியமா வைக்கப்பட்டிருந்த அறைகள் திறக்கப்பட்டுச்சு. அனந்த சைன ரூபத்துல மூலவர் சன்னதிக்குள்ள இருக்கிற விஷ்ணு பகவான் பக்கத்துல தான் இந்த ரகசிய அறைகள் இருக்கு. மொத்தமா 6 அறைகளை கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் ட்ரேஸ் ஓவர் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஆச்சரியம் என்னன்னா அந்த 6 அறைகள்ல 4 அறைகளை தவிர மத்த 2 அறைகளை பத்தி இவ்வளவு நாளா அந்த கோவில் பூசாரிகளுக்கு கூட தெரியாம இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இந்த அறைகளோட கதவுகள் சுவரோட சுவரா சேர்ந்த மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 6 அறைகளை கண்டுபிடித்த ஆர்கியாலஜிஸ்டும் கவர்மெண்ட் அபிஷியல்ஸும் முதல்ல C, D, E, F இந்த 4 அறைகளை சோதனை செய்யறாங்க. கோவிலுக்காக எப்பவும் யூஸ் பண்ற திங்ஸை தாண்டி உள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய தங்க குவியல்கள் அந்த அறைகளுக்குள்ள இருந்திருக்கு. 30 கிலோ எடை உள்ள தங்க பத்மநாபி சாமியோட சிலை, 18 அடி நீளமுள்ள ஒரு தங்க மாலை, மூட்டை மூட்டையா தங்க காசுகள், தங்க நாற்காலி, தங்க குடம், விலையுயர்ந்த பழங்கால ரத்தினங்கள்னு பாக்குற இடம் எல்லாம் பொக்கிஷங்களா இருந்திருக்கு. அடுத்ததா ஏ அறையோட கதவை உடைச்சு உள்ள போறாங்க. இது இன்னொரு பாதாள அறைக்குள்ள அவங்கள கூட்டிட்டு போகுது. அந்த பாதாள அறை கதவையும் உடைச்சிட்டு அவங்க உள்ள போறாங்க. நம்பிதான் ஆகணும், கிட்டத்தட்ட 800 கிலோ எடை உள்ள தங்க பொக்கிஷங்கள் அந்த ஒரே பாதாள அறைக்குள்ள இருந்திருக்கு. இந்த அறைகளுக்குள்ள இருந்த பொக்கிஷங்களை வெளியே எடுக்க 12 நாட்கள் ஆகிருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு அளவுக்கு பொற்குவியல்கள் அங்க இருந்திருக்கணும் அப்படின்னு. இதை விட மிக ஆச்சரியமான விஷயம், அங்க கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தங்க காசோட மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட 2 கோடி போற அளவுக்கு வேல்யூ அதுக்கு இருக்குது. பலதரப்பட்ட தங்க நாணயங்கள் அங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பழங்கால சேர சோழ பாண்டியர்களோட தங்க நாணயங்கள் மட்டும் இல்லாம வெளிநாடுகளோட தமிழர்கள் வணிகம் செஞ்சு அங்க இருந்து கொண்டு வரப்பட்ட தங்க நாணயங்களும் இங்க கிடைக்குது. எக்ஸாம்பிளுக்கு நெப்போலியன் காலத்து நாணயங்கள்ல இருந்து ரோம பேரரசு விரிவடைஞ்சு ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலத்து நாணயங்கள் வரைக்கும் இங்க கிடைக்குது. அதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவாகுது, இந்த கோவில் உண்மையிலேயே ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட ஒரு பழமையான கோவில். இப்போ இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படாத அந்த பி அறையை பத்தி பார்க்கலாம். திருவிதாங்கூர் மன்னர் பரம்பரை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் தான் 2011 வரைக்கும் இந்த கோவில் நிர்வாகத்தை கவனிச்சுட்டு வந்தாங்க. கோவில் நிர்வாகத்துல முறைகேடு ஏற்படுதுன்னு போடப்பட்ட வழக்கு தான் இந்த அறைகள் திறக்கப்பட்டு கோவில் நகைகள் கணக்கீடு பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் அளித்த தீர்ப்புக்கு காரணமா இருந்துச்சு. 5 கதவுகளை உடைக்கும் போது அமைதியாக இருந்த மன்னர் குடும்பத்தினர் ஆறாவதா அந்த பி அறையை அதிகாரிகள் திறக்க முற்படும் போது மக்களை சேர்த்துக்கிட்டு ஒரு பெரிய போராட்டமே பண்றாங்க. இந்த கதவு திறக்கப்பட்டா மன்னர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய அழிவு ஏற்படும்னு இவங்க சொல்றாங்க. இவங்க சொல்றதை பொருட்படுத்தாத அரசு அதிகாரிகள் பி அறையோட முதல் மரக்கதவை உடைக்கிறாங்க. உள்ள போனா ஒரு மிகப்பெரிய பாறையால உருவான இன்னொரு கதவு அங்க இருந்துச்சு. அதையும் தகர்த்துட்டு உள்ள போய் பார்த்தா இந்த மாதிரி 2 நாகங்கள் பொறிக்கப்பட்ட வித்தியாசமான ஒரு இரும்பு கதவை அவங்க பாக்குறாங்க. அங்க இருந்த எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம். காரணம், இந்த மாதிரி ஒரு கதவை மற்ற அறைகள்ல எங்கேயுமே அவங்க பார்க்கல. இந்த கதவு கம்ப்ளீட்டா சீல் பண்ணப்பட்டு இருக்கு. சாவி போட்டு திறக்கிற மாதிரி எந்த அமைப்புமே இதுல இல்ல. கோவிலோட ரெக்கார்ட்ஸ்ல எடுத்து பார்த்தா அதுல இந்த கதவை நாகபந்தம்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த பல நூற்றாண்டுகள்ல மற்ற 5 கதவுகள் திறக்கப்பட்டதுக்கான ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஆனா இந்த பி கதவு மட்டும் இந்த கோவில் உருவாக்கப்பட்டதுல இருந்து இப்போ வரைக்கும் திறக்கப்படல. ஆய்வாளர்கள் இந்த கன்ஃபியூஷன்ஸ்ல இருக்கும்போது இந்த கதவு திறக்கப்படணும்னு வழக்கு தொடர்ந்த அந்த மனிதர் மர்மமான முறையில இறந்து போறாரு. பொதுமக்களும் கொஞ்சம் பயந்து போய் இந்த கதவை திறக்க விட மாட்டாங்க. இதுக்கு இடையில இந்த அரச குடும்பத்தினர் இந்த பி அறை எங்களோடது மட்டும் கிடையாது, எங்கள் மக்களோட பாரம்பரிய நம்பிக்கை, இதை நீங்க திறக்கவே கூடாதுன்னு கோர்ட்ல ஒரு ஸ்டே வாங்குறாங்க. இதன் காரணமா இந்த பி அறையை திறக்கக்கூடிய முயற்சி தற்காலிகமா நிறுத்தப்படுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த மர்ம கதவுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாவே இருக்கு. இப்ப இந்த கதவுக்கு பின்னாடி இந்த பர்டிகுலர் விஷயம் தான் இருக்கு, இதனால தான் இது திறக்கப்படாம இருக்குன்னு சொல்லப்படுற கான்ஸ்பிரசிஸ பத்தி பார்க்கலாம். நாக மந்திரங்களை யூஸ் பண்ணா தான் இந்த கதவு திறக்கும்னு ஒரு தியரி இருக்குது. அதுவும் கருட புராணத்துல வர ஒரு பர்டிகுலர் பாடல் வரிகளை இந்த கதவுக்கு முன்னாடி நின்னு பாடினா தான் இந்த கதவு திறக்கும்னு சொல்லப்படுது. லாஜிக்கா இது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்றாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பாடல் வரிகளை தேவைக்கேற்ப ஒலி அலைகளை எழுப்பி பாடும்போது ஏற்படுற அதிர்வலைகள் தான் இந்த கதவுக்கு சாவி. தேவையான அளவுக்கு வைப்ரேஷன் கிடைச்சா இந்த கதவு திறக்கப்படும்னு சொல்லப்படுது. முனிவர்களையும் சித்தர்களையும் கூப்பிட்டு இந்த பாடல் வரிகளை பாட வச்சிருக்காங்க. ஆனா கதவு தான் திறக்கல. அந்த அளவுக்கு நேர்த்தியா இந்த பாடலை பாடுறவங்க இந்த காலத்துல யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. அடுத்ததான் இந்த கதவுக்கு பின்னாடி பகவான் விஷ்ணுவோட சுதர்சன சக்கரம் பாதுகாக்கப்பட்டு வருது. அதனால தான் இதை சாதாரண மனுஷங்களால திறக்க முடியலன்னு இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னைக்கு இந்த கதவுகள் திறக்கப்படுதோ அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாளா இருக்கும்னு இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. இப்ப நாம பார்த்த நம்பிக்கைகள் அந்த கோவிலை சுத்தி இருக்கிற மக்கள் கிட்ட பரவலா இருக்கு. ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு ஜஸ்டிபிகேஷன் யாராலையும் கொடுக்க முடியல. இதெல்லாம் நிரூபிக்கப்படாத ஒரு தியரியாவே இருந்து வருது. இப்போதைய கணக்குப்படி இந்த கோவிலோட 5 அறைகள்ல கிடைச்ச பொக்கிஷங்களை வேலிடேட் பண்ணா அதோட மதிப்பு ஏறக்குறைய 4 லட்சம் கோடி கிட்ட வரும். இந்த பொக்கிஷங்களுக்கு பின்னாடி யாருக்குமே தெரியாத ஒரு கருப்பு பக்கங்கள் இருக்கு. அதை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி 11ஆம் நூற்றாண்டுல ஆண்ட திருவிதாங்கூர் மன்னர் ராஜ மார்த்தாண்டவர்மா இந்த கோவிலை புதுப்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது தன் நாட்டோட மொத்த சொத்தையும் இந்த பத்மநாப சுவாமி கோவிலுக்கு கொடுத்துட்டு உன்னை விட பெரிய சக்தி இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லி பத்மநாப சுவாமி காலடிகள்ல சரணம் அடைகிறாரு இவரு. இது நடந்ததுல இருந்து ஏற்கனவே இருந்த பொக்கிஷங்களோட அதிகப்படியான விலை உயர்ந்த பொருட்கள் இந்த கோவிலுக்குள்ள வைக்கப்படுது. இப்போ இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படாத அந்த பி அறையை பத்தி பார்க்கலாம். திருவிதாங்கூர் மன்னரோட சொத்துக்கள் தீர்ந்ததுக்கு அப்புறமாவும் இந்த கோவிலுக்குள்ள விலை உயர்ந்த பொருட்கள் வந்த வண்ணமே இருக்கு. மன்னர் போர் செஞ்சு இந்த பொருட்களை எடுத்துட்டு வரல, அதுக்கு பதிலா நாட்டு மக்களோட உழைப்பு தான் பொக்கிஷங்களா சேமிக்கப்படுது. புரியுற மாதிரி சொல்லணும்னா வரி, ரொம்பவே கொடுமையான வரிகள் விதிக்கப்படுது. பெண்கள் மேலாடை அணியணும்னா வரி, ஆண்கள் மீசை வைக்கணும்னா வரி, இப்படி அத்தியாவசியமான விஷயங்களுக்கே வரிகள் வச்சு மக்கள் உழைப்பதான் இந்த கோவிலுக்குள்ள பொக்கிஷங்களா போய் சேருது. இதனால நாம புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த கோவிலுக்குள்ள பொக்கிஷங்கள் இருக்கும்னு யாருக்கு தெரியுதோ இல்லையோ, கண்டிப்பா வழி வழியா இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வந்த இந்த மன்னர் குடும்பத்துக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இதை உறுதிப்படுத்துற விதமா 1947ல ஒரு நிகழ்வு நடக்குது. 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ சர்தார் வல்லபாய் பட்டேல் தனித்தனியா மாகாணங்களா ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னர்களை இந்தியாவோட இணைஞ்சிக்க சொல்லி கேட்கிறாரு. ஆனா அந்த பீரியட்ஸ்ல திருவிதாங்கூர் மன்னரா இருந்த சித்திரை திருநாள் மகாராஜா திருவனந்தபுரம் பகுதிகளை தனி நாடா அறிவிக்கிறாரு. இதனால சர்தார் வல்லபாய் பட்டேல் டைரக்டா சித்திரை திருநாள் மகாராஜா கிட்ட போய் பேசுறாரு. ஒரு வழியா அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மகாராஜா ஒரே ஒரு டீலை மட்டும் சர்தார் வல்லபாய் கிட்ட சொல்றாரு. அதுதான் பத்மநாப சுவாமி கோயில். அந்த டீல் என்னன்னா, உங்க விருப்பப்படி இந்த பகுதிகளை இந்தியாவோட இணைக்க நான் சம்மதிக்கிறேன். அதுக்கு பதிலா இந்த பத்மநாப சுவாமி கோவிலை என்கிட்ட விட்டுருங்க, இதை நான் பாத்துக்கிறேன். எனக்கு அப்புறமா இந்த கோவிலை பாத்துக்கிற அதிகாரம் என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்களோட தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு மகாராஜா சொல்ல, இதுக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒத்துக்கிறாரு. சோ எல்லா புள்ளிகளையும் இணைச்சு பார்த்தா இந்த ரெண்டாவது கதவுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படிங்கிறது இந்த திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம newstamilonline சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.